ரோஹித் செய்த செயல். கதறிய இங்கிலாந்து. உற்சாகத்தில் மிதந்த ரசிகர்கள். முப்பது பந்துகளில் அரை சதம். ரோஹித் சர்மா நீண்ட காலமாக ஃபார்ம் அவுட்டில் இருந்த நிலையில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் தனது ஃபார்மை மீட்டெடுத்துள்ளார். அதுவும் சாதாரணமாக அல்ல, முப்பது பந்துகளில் அரை சதம் அடித்து தனது ஃபார்மை மீட்டெடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து அவர் எழுபத்தாறு பந்துகளில் சதம் அடித்தார். இது அவரது முப்பத்திரண்டாவது ஒருநாள் போட்டி சதமாக அமைந்தது. இந்தப் போட்டியில் சரமாரியாக சிக்சர்களை விளாசிய அவர் அரை சதம் அடித்தார். அவரது அதிரடியால் இந்திய அணி பத்து ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி எழுபத்தேழு ரன்களை எட்டியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தப் போட்டியில் ரோஹித் சர்மா தனது மூன்றாவது அதிவேக அரை சதத்தையும் ஒருநாள் போட்டிகளில் ஐம்பத்தெட்டாவது அரை சதத்தையும் நிறைவு செய்து தன்னை விமர்சித்தவர்களுக்கு பதிலடி கொடுத்தார். ரோஹித் சர்மா அரை சதம் அடித்தபோது ஒட்டுமொத்த மைதானமும் கரகோஷம் எழுப்பி உற்சாகத்தில் மிதந்தது. சில மாதங்களுக்கு பின்பு ரோஹித் சர்மா சிறந்த ஆட்டத்தை ஆடியிருக்கிறார். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி முன்னூற்று நான்கு ரன்கள் எடுத்தது. முன்னூற்று ஐந்து ரன்கள் என்ற சவாலான இலக்கை நோக்கி இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கியது. சுப்மன் கில் மற்றும் ரோஹித் சர்மா துவக்க வீரர்களாக களம் இறங்கினர். அப்போது ரோஹித் சர்மா அதிக ரன் குவிக்க வேண்டும் என்ற பதற்றம் ரசிகர்களுக்கு இருந்தது. கடந்த சில மாதங்களாக அவர் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்த காட்சிகள் அனைவருக்கும் நினைவுக்கு வந்தது. ஆனால் அவற்றை எல்லாம் அடுத்த சில நிமிடங்களில் அடித்து நொறுக்கினார் ரோஹித். சரமாரியாக சிக்சர்களை விளாசி அவர் முப்பது பந்துகளில் அரை சதம் அடித்தார். ஒரு நாள் போட்டிகளில் அவர் அடித்த மூன்றாவது அதிவேக அரை சதமாக இது அமைந்தது. இதற்கு முன் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் வங்கதேச அணிக்கு எதிராக இருபத்தேழு பந்துகளில் அரை சதம் அடித்திருந்தது ரோஹித் சர்மாவின் அதிவேக அரை சதமாக உள்ளது. அடுத்து இலங்கை அணிக்கு எதிராக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தொன்பது பந்துகளில் அரை சதம் அடித்திருந்தார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக முப்பது பந்துகளில் அரை சதம் அடித்திருந்தார். தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிராக அதேபோல முப்பது பந்துகளில் அரை சதம் அடித்து அசத்தியிருக்கிறார். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவெனில் அவர் அடித்த அதிவேக அரை சதங்கள் அனைத்துமே கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமே நடந்துள்ளது. வயதாகிவிட்டது என்ற விமர்சனம் இருக்கும் நிலையில் அதிரடி பேட்ஸ்மேனாக முத்திரை பதித்து இருக்கிறார் ரோஹித். அதன் பின்னரும் வெறியாட்டம் ஆடிய ரோஹித் சர்மா எழுபத்தாறு பந்துகளில் சிக்ஸ் அடித்து தனது சதத்தை எட்டினார்.